இன்னைக்கு நம்ம SM trending டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சினிமா துறையில் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ரோபோ சங்கர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரு, நம்ம எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அவரை பத்தி தான் பேச போறோம். அவர் எப்படி, அவர் எதனால வந்து அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அப்படிங்கிறதான் பார்க்க போறோம் இன்னைக்கு. இவரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சள் காமாலையா பாதிக்கப்பட்டிருக்காரு. இவரு மிகவும் மதுவுக்கு அடிமையா இருந்ததுனால மஞ்சள் காமாலையிலிருந்து யமனை எட்டி உதைச்சிட்டு திரும்பி வந்தாரு. அதுக்கப்புறமா 3 வருஷம் அவருடைய வாழ்க்கை சந்தோஷமா தான் போச்சு. அவர் வந்து அந்த மஞ்சள் காமாலை வந்த நேரத்துல ரொம்பவும் வந்து எடை இழப்பு ஏற்பட்டிருக்கு அவருக்கு. அதுக்கப்புறமா அவருடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. அவருக்கு பேரப்பிள்ளை பிறந்துச்சு. சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து சினிமா துறையில வரல அப்படின்னு சொன்னா மிஸ்டர் இந்தியன் ICFல பாடி பில்டரா போயிருப்பேன், அங்க வந்து செலக்ட் ஆனதுக்கு அப்புறமாவும் நான் சினிமா துறைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாடி பில்டரா இருக்கக்கூடிய இவருக்கு எப்படி வந்து இவர் 46 வயசுல எப்படி இறந்தார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். இவர் வந்து சினிமா துறைக்கு வந்ததுக்கு அப்புறமா நடிகர் இளவரசு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சில்வர் பெயிண்டை உடம்புல பூசிக்கிட்டு தான் ரோபோ மாதிரி ஸ்டேஜ்களை பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமா 2-3 மணி நேரத்துக்கு அப்புறமா மண்ணெண்ணெயால தான் வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய சில்வர் பெயிண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. அதனால கூட அவருடைய ஸ்கின்ல வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டு மஞ்சள் காமாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வந்திருக்கலாம். அதே மாதிரி அவருடைய அண்ணன் சிவா அப்படின்னு ஒருத்தர் வந்து இவரு கூட பிறந்தவங்க மொத்தம் 4 பேரு ரோபோ சங்கரோட சேர்த்து, மற்ற 2 சகோதரர்கள் இறந்து போயிட்டாங்க ஏற்கனவே. இப்ப இருந்தது நானும் ரோபோவும் தான். ரோபோவும் இப்ப என்னை விட்டு போயிட்டான். அவன் வந்து 1000க்கு மேல மேடைகள்ல அலுமினியம் பவுடர் பூசிட்டு தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். பண்ணிட்டு தூக்கம் வராம ஒவ்வொரு நாளும் தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுவான். இப்போ அவன் கடைசி என்கிட்ட சொன்ன வார்த்தை, எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்சம் தூங்கிட்டு வரேன்னு சொன்னான். கடைசி அவன் ஒரே அடியா தூங்குவான்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அண்ணன் சொல்றாரு. இளவரசு அவர்கள் சொன்னதும் அவங்க அண்ணன் சொன்னதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கு. அவருடைய உடலை வருத்தி அந்த கலைஞன் மக்களை சிரிக்க வச்சுட்டு இருந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு அவருடைய குடும்பத்தை 46 வயதுல அவரோட குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்காரு. தன் ஒரு உண்மையான கலைஞன் சொன்னா தன்னுடைய உடலை வருத்தி அடுத்தவங்களை சிரிக்க வைக்கலாம். இவர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு ஷோல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி அவ்வளவு மக்களை சிரிக்க வச்சாரு, அவ்வளவு மக்களை சம்பாதிச்சாரு. ரோபோ சங்கர் இருக்காருன்னு சொன்னாலே அந்த நிகழ்ச்சி வந்து அவ்வளவு கலகலப்பா போகும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. இவர் நிறைய திரைப்படங்கள்ல இவர் நடிச்சாரு.
தீபாவளின்னு ஒரு திரைப்படத்தில் நடிச்சாரு. நடிச்சிருக்கும் போது கூல் சுரேஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு அவரை பத்தி, நாங்க பிரேக்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது கேப்டன் மாதிரி பேசுவாரு. ஜாதி என்னடா ஜாதி, உங்க அம்மா ஜாதியடா உன்னை பெத்துச்சு, உங்க அம்மா தானடா உன்னை பெத்தா அப்படின்னு சொல்லி கேப்டன் பேசுற மாதிரியே பேசுவாரு. நாங்க எல்லாரும் கைத்தட்டி என்ஜாய் பண்ணுவோம், சுத்தி இருந்து பார்த்து சிரிப்போம். அவ்வளோத்துக்கு வந்து கலகலப்பா இருக்கும் அவர் இருக்க இடம். இப்ப கூட ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும் போதுதான் அவருக்கு ரத்த வாந்தி வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவருடைய உடல் அவரோட ரொம்பவும் கவலைக்கிடமா தான் இருக்கு, அவருடைய உள் உறுப்புகள் எல்லாமே செயல் இழந்துருச்சு, அவருக்கு ரத்தப்போக்கு இருந்திருக்கு, கடுமையான வயிற்று வலினால அட்மிட் பண்ணியிருக்காங்க, வெண்டிலேட்டர்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப வந்து போராடி நேற்றுக்கு நைட்டு பெருங்குடியில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில 9:05 மணி அளவுக்கு வந்து அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கு. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் சொல்றாங்க, டாக்டர்ஸ் வந்து ரொம்ப போராடினாங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடினாங்க அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு மஞ்சள் காமாலை வந்திருக்கும் போது கூட அவர் வந்து யமனை எட்டி உதச்சிட்டு வந்தாரு. பல பேருக்கு அட்வைஸ் பண்ணி மதுவிலிருந்து விடுபட வச்சிருக்காரு. இன்னைக்கு எல்லாமே இல்லாம திருந்தி நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்க டைம்ல திடீர்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு இழப்பு. 46 வயது தான் ஆகுது இவருக்கு. நல்லா வாழலாம், எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு முடிச்சுட்டு என்னை சந்தோஷமா வாழலாம்னு ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவருடைய இழப்பு இந்த சினிமா துறையே வந்து ரொம்பவும் கலங்க வச்சிருக்கு. இவருக்கு நடிகர்கள், RJ, PJ, நடன கலைஞர்கள், பாடகர்கள் எல்லாருமே வந்து இவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்மளுடைய கேப்டன் மகன் 2 பேரும், மகன்கள் 2 பேரும் வந்திருக்காங்க. சண்முக பாண்டியன் அவர்களும் விஜய பிரபாகரன் அவர்களும் வந்து ரொம்பவும் கண்கலங்குறாங்க, ரொம்ப கண்கலங்கி அழுதாங்க. அழுதுட்டு பிரியங்கா ரோபோசங்கருக்கும் இந்திரஜா ரோபோசங்கருக்கும் ஆறுதல் சொல்றாங்க. சொல்லிக்கிட்டு பிரியங்கா ரோபோசங்கர் அவங்க கையில காசை வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதை பிரியங்கா ரோபோசங்கர் வாங்கி ரோபோசங்கர் மேல வைக்கிறாங்க. வச்சுட்டு பாரு பாரு அப்படின்னு சொல்றாங்க. தலையில பூவை வச்சுட்டு பாரு சங்கர், நான் பூ வச்சிருக்கேன், எனக்கு இனி யார் பூ வச்சு விடுவான்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதாங்க. நாஞ்சில் விஜயனுடைய மனைவி மரியா அவர்கள் வந்து அப்பா அப்பான்னு சொல்லி கண்கலங்கி அழுதாங்க. நான் எல்லா விஷயமும் உங்ககிட்ட தானப்பா சொல்லுவேன், எங்க அப்பா கிட்ட கூட சொல்ல மாட்டேனே, எங்களை ஏன்பா தனியா விட்டு போனீங்க, எழும்பி வாப்பான்னு சொல்லி அவ்வளோ அழுதாங்க. தனுஷ் அவர்கள், சிவகார்த்திகேயன் அவர்கள், மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய மகன், நம்மளுடைய கேப்டனுடைய மகன்கள், சின்னத்திரை வெள்ளித்திரை எல்லாம் இதுல இருந்தும் நடிகர்கள் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் இப்ப பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவ்வளவுதான் நம்மளால முடியும். அவருடைய மனைவி பிரியங்கா ரோபோசங்கருக்கும் மகள் இந்திரஜா ரோபோசங்கருக்கும் தைரியத்தை கொடுக்கணும் கடவுள். யாராலும் ஈடுகட்ட முடியாத இழப்பு.
மரணம் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னைக்காச்சும் ஒரு நாள் சம்பவிக்கும். ஆனாலும் இந்த மாதிரி வரும்போது வந்து அதை யாராலும் ஏத்துக்க முடியாத ஒரு மனநிலைமையா இருக்கு. இந்த மாதிரி சின்ன வயசுன்னு சொல்லும்போது 46 வயதெல்லாம் வாழ வேண்டிய வயசு. இந்த மாதிரி வயசுல இருக்கக்கூடியவங்க இழந்தவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அருமை தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம் எல்லாரும்.